சீன நகரம் எப்படி இருக்குன்னு சொல்லி பல பேருக்கும் தெரியாமல் இருக்கு. இந்த சீன நகரத்துக்கு இவ்வளவு மக்கள் வந்திருக்கணும். அப்படியே வெளிநாட்டவர்களும் வந்திருக்கிறாங்க நிறைய. இது என்ன ஒரு சாப்பாட்டு கடை. சார், கையில காசு இருந்தா இங்க சுத்தி பார்க்க விடுறாங்க, அப்படி காசு இல்லாத உள்ளுக்க விடுறாங்கல்ல. China எழுத்தோடாம வச்சிருக்கணும். ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கு. அதே எப்படி உங்களுக்கு காட்டுறேன். குழந்தை பிள்ளை குளிச்சுட்டு ஓடினோம், ஆளை கூட கடலுக்கு போட போயினோம். இது ஒரு தொங்கு பாலமாக தான் இருக்குது. தங்களோட லவ்வத்தை பேர் எழுதி நாசப்படுத்தி வச்சுக்கிறாங்க மக்கள். நீங்க துபாய் அதே மாதிரி சவுதி அரேபியா பக்கம் போனா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு காட்சியை தான் பார்க்க போறீங்க. இந்த நகரத்தை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ இங்க வந்திருக்கிறேன்டா இலங்கையில Colombo க்கு தான் வந்திருக்கிறேன். Colombo ல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் சீன நகரம் பார்க்க போறோம். சீன நகரம்டா பல பேருக்கு தெரியும். அதே மாதிரி இலங்கையில் இருக்கிற அதிகமாக போர்ட் சிட்டின்னா தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த போர்ட் சிட்டியை தான் இன்றைக்கு உங்களுக்கு கூட்டிக்கிட்டே காட்ட போறேன். இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு முதலாம் தேதி வந்திருக்கிறேன். எல்லோருக்குமே இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட் சிட்டி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உள்ளுக்க போய் பார்க்கலாம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா போர்ட் சிட்டிக்கு போகிறதுக்கு முதல் டிக்கெட் எடுக்கணும். அதே மாதிரி நாங்கள் முதல் அப்சவுண்ட் இறக்கி தான் போக வேண்டிய ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்து நாங்கள் இலகுவாக வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது, நடந்தும் போகலாம். இதுக்கு என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்னு நான் பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும். நேற்றைய மக்களை விட இன்றைக்கு வர மக்கள் வந்து அதிகமாக இருக்குது இந்த Colombo காலி முகத்திடல், அதே மாதிரி இந்த ஃபோர்ட் சிட்டி பக்கம் எல்லாம். இப்போ நான் வந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக 4 மணிக்கு வந்திருக்கிறேன். Colombo நகரமே எவ்வளவு பரபரப்பாக இருக்குன்னு பாருங்க. அதோட பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஜனாதிபதி செயலகம் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால தான் நாங்கள் ஃபோர்ட் சிட்டிக்கு போகிற பாதை இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாகனத்தில் போகலாம், நீங்கள் நடந்தும் போகலாம். அதே மாதிரி எண்ணத்துலேயும் போகக்கூடிய மாதிரி இருக்குது. முந்தைய மாதிரியான பாஸ் சிஸ்டங்கள் இல்லை. முதல் ஆரம்ப காலகட்டங்களில் பாஸ் எடுத்து தான் போக வேண்டிய நிலைமை இருந்தது. இதில் உங்களுக்கு பார்க்க தெரியும் பாருங்க, ஃபோர்ட் சிட்டின்னு டியூட்டி ஃப்ரீ இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் சிட்டின்னு ஒரு டியூட்டி ஃப்ரீ. இதில் வந்து நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே வந்து டியூட்டி ஃப்ரீயில் வந்து பொருட்களை வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இவ்வளோ வாகனங்கள், இவ்வளோ மக்கள் போய் கொண்டிருக்கணும். இப்படியே போயிட்டு நடந்து வந்து கொண்டிருக்கணும். பாருங்க மக்களே, கோல் ஃபேஸ் எவ்வளவு வாகன நெரிசல் இருக்குன்னு. டியூட்டி ஃப்ரீ எப்படி இருக்குன்னு இது ஒரு மிகப்பெரிய அளவில் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுகளும் இருக்குது, அதே மாதிரி டியூட்டி ஃப்ரீயும் இருக்குது. பாருங்க இவ்வளோ மக்கள் போய் நம்ம வெளியே மக்களே பார்த்தீங்கன்னா எங்களை வழிமறைச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா உள்ளுக்க மோட்டார் சைக்கிள் அதே மாதிரி ஆட்டோவில் போயிடாதாம். நாங்கள் போகிறோன்னா கார்லாம் போகணும், கார் ஒன்று புக் பண்ணி தான் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று புக் பண்ணி போகலாம். பாருங்க இவ்வளோ வாகனங்கள் போய் கொண்டிருக்கணும் அப்படியே உள்ளுக்க. இது வந்து நாங்கள் நிற்கிற பார்த்தீங்கன்னா இந்த செக் பாயிண்டில், இதுக்கு தாண்டி இஞ்சால போயிடாது. அப்படி நீங்கள் 3 வீலில் வந்தீங்களா இருந்தால் அங்கே வந்து பார்க் பண்ணணும். 3 வீல் பைக்கில் வந்து பார்க் பண்ணிட்டு போகலாம்னு நினைக்கிறாங்க. அது இருக்கிற இடம் இருக்குது. இஞ்சால வந்து கார்லாம் போகலாம் தனியாக. போர்ட் சிட்டி சீன நகரம் பார்க்குறேன்னா கார்லாம் போகலாம். முக்கியமாக காருக்கு போட்டேன் நான். இதில் இருந்து உள்ளுக்க போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கார் கிடைக்கவே இல்லை. நேரம் ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்த்தேன், சரி வரையில. இப்போ நாங்கள் இதில் இருந்து இப்போ நடந்து தான் போக போகிறோம். நடந்து போகிறது நல்லா தான் இருக்கும், எல்லா இடங்களையும் வடிவாக காட்டி கொண்டு போகலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் நடக்கிறதுக்கு நிறைய தூரம் இருக்குது. ஆரம்பத்திலிருந்து உள்ளுக்க போகிறதுக்கு சரியாக 4 கிலோமீட்டர் கிட்ட போகணும் நடந்து. சொல்ல போனால் இந்த ஃபோர்ட் சிட்டியை சீன நகரம்னு சொல்கிறேன்னா இது முற்று முழுதாக வந்து சீனா தான் எடுத்து செய்திருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இதை சீன நகரம்னு சொல்கிறது. அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் வந்து வேலையில் நடந்து கொண்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே போகிற வழி எல்லாமே வடிவாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குண்டு. வாகனங்கள் அப்படியே தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்குது. இனி நீங்கள் பார்க்க போகிற அழகுன்றது ஒரு வித்தியாசமான அழகை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த போர்ட் சிட்டியின் அழகு. இதுக்குள்ளேயே வந்து எவ்வளோ மக்கள் நிற்கணும் பாருங்க, சுற்றுலா பயணிகள்லாம் இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு சொல்லி இதில் வந்து அப்படியே காட்சிப்படுத்திருக்கணும். அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னா போர்ட் சிட்டி Colombo ன்னு சொல்லி பெரிய ஒரு பேர் பலகை ஒன்று இருக்கு பாருங்க எப்படி இருக்குண்டு. இனி நீங்கள் பார்க்க போகிற வியூன்றது வித்தியாசமாக இருக்க போது, நீங்கள் துபாய் அதே மாதிரி சவுதி அரேபியா பக்கம் போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு காட்சியை தான் பார்க்க போகிறீங்க. இப்படி எங்கால பாருங்க ஃபுல்லாக இது வந்து பார்த்தீங்கன்னா மணல் திட்டுகளும் அங்கால பார்த்தீங்கன்னா கட்டிடங்களும் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பாதை அப்படியே பார்த்தீங்கன்னா மேம்பாலத்தால் ஏறி போகிற மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நடுவில் நினைக்க பேரிச்சம்பழம் மரம் வச்சுக்கணும் போட அவ்வளோ வந்து அழகாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்க. இப்படி உங்களுக்கு இந்த இடத்த அப்படியே என்ன மாதிரி இருக்குன்னு அப்படியே காட்டுறேன். சீன நகரம் என்ன மாதிரி இருக்குன்னு பல பேரும் ஒரு ஆவலாக இருப்பீங்க, இந்த இப்போ வந்து வேலைகள் முடிஞ்சுதோன்னு சொல்லி. அதே மாதிரி நீங்கள் இந்த ஃபோர்ட் சிட்டியை பார்க்க வாரீங்களா இருந்தால் மறக்காமல் காரை புக் பண்ணி வந்துருங்க. அங்கேருந்து வரைக்கும் காரை புக் பண்ணி வந்துருங்க. இங்கே வந்து காரை புக் பண்ணினீங்கன்னா கிடைக்காது பெரிய அளவில். பாருங்க இவ்வளோ வாகனங்கள் வருது அப்படியே தொடர்ச்சியாக. அதே மாதிரி பாருங்க இங்கே இதுலேருந்து பார்க்க தாமரை கோபுரங்கள் எல்லாமே அழகாக இருக்குது. அப்படியே வாகனங்களில் வந்து அப்படியே போய்க்கொண்டிருக்கணும். நடப்பாதையாக வந்து போட்டிருக்கணும் ஃபுல்லாகவே. இதில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கடதாசி பூ மரங்கள் எல்லாமே நட்டிருக்கணும். இப்படி நீங்கள் பார்க்க தெரியும் பாருங்க. இதில் வந்து இறங்கி வானத்தில் போனீங்கன்னாலும் நீங்கள் இறங்கி பார்க்கலாம். இதில் பாருங்க அப்படியே ஃபுல்லாக மணல் திட்டு மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா கடலுக்கு மணலை நிரப்பி தான் இந்த போர்ட் சிட்டியை வந்து உருவாக்கியிருக்கிறேன். இந்த இதுலேருந்து அங்கான ஃபுல்லாக மணலாட நிரப்பியிருக்கு. கடலுக்கு வந்து மணல் நிரப்பி இந்த சீன நகரத்தை வந்து உருவாக்கியிருக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் உள்ளுக்கு நடந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அங்காலெல்லாம் ஹார்பர் இருக்குது, துறைமுகம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் வச்சு சொன்னான் இந்த இடத்துக்கு வந்தால் ஒரு வேற ஒரு நாட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா கூடுதலாக துபாய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டார் பக்கம் போனீங்கன்னா இப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா மணலும் அந்த பார்த்தீங்கன்னா அந்த நகரங்களும் இருக்கு. பார்த்தீங்கன்னா கட்டிடங்கள், இந்த கட்டிடங்களும் இந்த மணல் திட்டுகளையும் பார்க்க அப்படி ஒரு அழகாக இருக்கும். இப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கால வந்து ஒரு மேம்பாலம் ஒன்று போகுது, கம்பியால் அமைக்கப்பட்ட மேம்பாலம். அதுக்குள்ளால நாங்கள் போக போகிறோம். இப்போ நீங்கள் வாகனத்தில் வாரீங்களா இருந்தால் இப்படியே வாகனத்தில் வந்தோம்னா அப்படியே மேம்பாலத்தில் ஏறி போகலாம். அதில் ஒரு சின்ன மேம்பாலம் இருக்குது வாகனம் போகிறக்குண்டு. நடப்பாதைக்குண்டு தனியாக நடந்து போகிறக்கு அந்த மேம்பாலம் இருக்குது. இப்போ நாங்கள் அதாலாம் போக போகிறோம்.
என்ன சொல்கிறேன்டா, இதில் உண்மையிலே பின்னேற நேரங்களில் வந்து நடக்கிறக்காக நிறைய மக்கள் வாரவ. இது ஒரு சுற்றுலாத்தலமாகவே இருக்குது இப்போ. ஆனால் நான் நிறைய நாள் வராதால எனக்கு தெரியல. இங்கே பைக்கில் முதல்ல பைக்கிலாம் விட்ட மாதிரி கிடந்துச்சு. முதல் பைக்கில் போகலாம்னு நினைக்கிறேன் அப்படித்தான் முதல் விட்டது. முதல்ல பாஸ் நடைமுறை இருந்தது மக்களே. இப்போ நீங்கள் உள்ளுக்க போகிறதா இருந்தால் ஒரு ஆப்ஸ் ஒன்றைக்கு பாஸ் நடைமுறை இருந்தது. எல்லாத்தையும் வந்து விட்டுட்டோம். ஆனால் ஆட்டோ மற்றது பைக்கை தான் விடையில, காரில் போனால் விடுறாங்க. என்ன சொல்கிறது, கையில் காசு இருந்தால் இங்கே சுற்றி பார்க்க விடுறாங்க, அப்படி காசு இல்லாத உள்ளுக்க விடுறாங்கல்ல. இதில் இருக்கிற தத்துவம் அப்படி தான் விடுறாங்க. இல்லை நீங்கள் நடந்து தான் போய் பார்க்கணும். அப்படியே மணலுக்குள்ளால நடந்து இறங்கி போகிறோம். இங்கே பாருங்க, அப்படியே இந்த மேம்பாலத்தை நோக்கி. முதல் இந்த ஃபோர்ட் சிட்டிக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு இருந்தது. ஃபோர்ட் சிட்டிக்குள்ளே அந்த நடப்பாதைக்குள்ளால தனியே தான் மக்கள் நடந்து போகலாம்னு ஒரு கட்டுப்பாடு இருந்தது. ஆனால் இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த கட்டுப்பாடு பெரிய அளவில் இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நடந்தே போகலாம் முதல். ஆனால் இப்போ நடந்து போகலாம் விட்டுருக்கணும். நிறைய மக்கள் இதுக்குள்ளாம் போய் வருகணும். அப்படியான கட்டுப்பாடுகளை நிறைய தளர்த்தி விட்டுருக்கணும். இந்த சீனா நகரத்தில் நிறைய கட்டுப்பாடுகளை வந்து தளர்த்தி விட்டுருக்கணும். இதுதான் அந்த மேம்பாலம் பாருங்க. இப்போ கிட்ட வந்துட்டோம் மேம்பாலத்துக்கிட்ட. எங்கால பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அப்படியே காட்டுறேன். இதில் பாருங்க, அப்படியே இது நடப்பாதையாக இருக்குது. இவ்வளவு நேரம் பார்த்துக்காண்டால் நாங்கள் போட்ட பிளானே எல்லாமே மாறி தான் நடந்தேன்னு சொல்லலாம். நான் பார்த்தீங்கன்னா முதல் வாகனத்தெல்லாம் உள்ளுக்க போகலாம்னு நினச்சேன். வாகனத்தில் காட்டிட்டு வரைக்கும் நடந்து வருவோம்னு நினச்சேன். ஆனால் எங்களுக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விதியை வந்து மாறிட்டுது, வாகனம் கிடைக்கல. இப்போ நடந்து வந்துட்டேன். அப்போ நாங்கள் வாகனத்தின் பாதையில் இறங்கி இங்கே இடைக்குள்ள வந்தாங்க. ஆனால் நீங்கள் நடந்து வர்றீங்களா இருந்தால் இந்த பாதை பார்த்தீங்கன்னா நடப்பாதைன்னு தனியாக அமைச்சிருக்கணும். இந்த நடப்பாதைக்குள்ளால நடந்து வந்தீங்களா இருந்தால் அழகாக நேர்த்தியாக நடந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, அங்கால இருந்து பார்க்க உங்களுக்கு துபாய் அதே மாதிரி இருக்கும்ண்டு. அதே மாதிரி தான் இங்கால பாருங்க இவ்வளோ அழகாக வந்து செய்திருக்கணும்னு சொல்லி. இப்படி வந்து மக்கள் வந்து நிறைய ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி வடிவான ஒரு இடமா இருக்குது. நிறைய பேர் வந்தால் இங்கே சுற்றி பார்க்க வருவினம். ஆனால் பல பேருக்கும் தெரியாமலும் இருக்குது ஃபோர்ட் சிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி. சொல்லப்போனால் இப்போ சீன நகரம் எப்படி இருக்குன்னு சொல்லி பல பேருக்கும் தெரியாமல் இருக்குது. கட்டாயம் நீங்கள் இலங்கைக்கு வாரீங்கன்னா கட்டாயம் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடத்துல இந்த ஃபோர்ட் சிட்டி ஒன்று சொல்லலாம். இதுதான் நாங்கள் நடந்து வர்ற பாதை பாருங்க. மக்கள் எல்லாம் அப்படி நடந்து வரீங்கன்னா அதே மாதிரி இந்த நகரத்தை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. இந்த கடலோட சேர்ந்து இந்த நகரத்தை பார்க்க ஒரு அழகா இருக்குது. அதே மாதிரி இங்கால இப்போ வேலைகளும் நடந்து கொண்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் சிட்டி இந்த வேலைன்னு நிறைவடையில இப்பவும் நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க. அதில் வந்து கிரைன் ஏதோ ஒர்க் பண்ணி கொண்டிருக்கு, ட்ரில்லர் கிரைன் உண்டு. அதே மாதிரி பாருங்க இப்படி. அதே மாதிரி ஒன்று சொல்லி ஆனோம்னா இது பாருங்க, இதெல்லாத்தையும் பழுதாக்கி போட்டாங்க. எங்கட சனத்துக்கு கொடுத்தா இப்படி இருக்கு. இந்த எல்லாத்துலேயும் பெயர் எழுதி இங்கே கிறுக்கி வச்சு அவங்கட அவங்கட பேர்களை வச்சு தங்களோட லவ்வர்ட்ட பேர் எழுதி நாசப்படுத்தி வச்சுக்கிறாங்க மக்கள். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வீடுகளில் எழுதி எழுதி விளையாட மாட்டாங்க, இங்கே வந்து எழுதி விளையாடுறாங்க பாருங்க. டிவா மதி, மொஹமட் கிஃபா, ஐயோ என்ன ஜிம்ஹானி, இந்த பேரோட அப்படியே வாசிக்கலாம் போட. நல்ல நல்ல பேர்கள்லாம் எழுதி விட்டுக்கிறாங்க இதில் ஃபுல்லாகவே. பாருங்க, அப்படியே மக்கள் வந்துலேருந்து பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறோம். அப்படி நாங்கள் பாலத்தில் நேர போகிறோம். இந்த பாலத்தின் அழகா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இது ஒரு தொங்கு பாலமாக தான் இருக்குது பாருங்க. அப்படியே எவ்வளோ ஒரு அழகான ஒரு ரிட்டத்தில் இந்த பாலத்தை அமைச்சிருக்கணும். அப்படி உள்ளுக்க போவோம். எல்லாரும் ரெண்டு ஃபோட்டோஸ் தான் அடிக்கணும். வேண்டாம், அவ்வளவு நல்ல மெமரிஸாக இருக்கும். இதில் இரவு நேரங்களில் பெரிய அளவில் லைட் போட்டிருப்பேன். லைட் அங்கேருந்து பார்க்க தெரியும். பழுதா போச்சோ வேலை செய்து இல்லைன்னா ஒர்க் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நேற்றும் பார்க்க வேலை செய்த மாதிரி தான் கிடக்கு. இங்கே பாருங்க, இதுதான் வந்து தொங்கு பாலம். இப்படி நாங்கள் நடந்து போகிறோம். இதில் இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பலகை மாதிரி தான் போட்டிருக்கேன் நான் கீழே தொங்கு பாலம். போர்ட் சிட்டின்னா அந்த தொங்கு பாலத்தில் அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கலாம். இவ்வளோ மக்கள் வந்திருக்கிறேன் அப்படி பாருங்க. அப்படியே ரெண்டு ஃபோட்டோஸ் எடுக்க அந்த மாதிரி தான் நச்சும் பார்க்க இல்லாத அளவுக்கு வந்து இந்த சீன நகரத்தை செய்திருக்கணும். அதுதான் உண்மை. இதே மாதிரி அங்கால போனோம்னா நாங்கள் பீச்சுக்கு போகலாம். அதே மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. பெரிய ஒரு பீச் இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா லீவு நாளில் அதிகமாக பார பீச்சுண்டா இப்போ போர்ட் சிட்டிக்குள்ளே போர்ட் சிட்டி பீச்சுக்கு தான் பெரிய நம்ம ஆட்கள். அதே மாதிரி அதில் ரெஸ்டாரண்ட்டும் இருக்கிறால டைமே வந்து போக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இது பாருங்க, அப்படியே கட்டிடங்கள்லாம் அப்படியே அழகாக தெரியுது. இதில் அப்படியே ரெண்டு பக்கம் கடல், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் பார்த்தீங்கன்னா இந்த வளைவுகள் எல்லாம் வடிவாக தெரியுது. அதே மாதிரி இஞ்சால பாருங்க, ஹார்பர் தெரியுது, துறைமுகம். இதை சொல்கிறது உண்மையிலேயே துறைமுக நகரம்னா சொல்லுவினா, தமிழில் சொல்ல போனால், சுத்த தமிழில் சொல்ல போனால் துறைமுக நகரம். இந்த வியூவில் உங்களுக்கு காட்டுறேன் இந்த பாலத்தின் அழகை. இந்த இப்படி பார்க்க கூட வடிவாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இதுலேருந்து பார்க்க இந்த கட்டிடங்களும் இந்த பாலமும் பார்க்க ஒரு வடிவு தனி அழகு. நிறைய பேர் நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோவில் பார்க்க.
பார்த்தீங்கன்னா சீன நகரம் உருவாக்கி அதுக்கப்புறம் இந்த பாலம் எல்லாம் போட்டுட்டு பாலம் போட்டு திறந்து விட்ட அப்புறம் கொஞ்ச நாளே இந்த பாலத்தின் இந்த கீழே இருக்குதானே, இந்த கீழே இருக்கிற இந்த பலகை மாதிரி இருக்கிறதெல்லாம் உடைஞ்சிட்டுது. அது பார்த்தீங்கன்னா பெரிய வைரல் ஆயிட்டு, வைரல் ஆன பிறகு பார்த்து இப்போ திருத்தி இருக்கிறேன். இப்போ ஒரு உடைவுகளையும் நாங்கள் பார்க்கல, அது மாதிரி தான் கிடக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நீட்டாக இருக்குது, எல்லாமே செய்திருக்கிறேன். திரும்ப இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பாலத்துலேருந்து இறங்குறோம். பாலத்துலேருந்து இறங்கினோம்னா திருப்பி ஒரு நடபாதை வருது. அப்படி அங்கே போகிறதுக்கு பீச்சுக்கான போகிறதுக்கு தனி ஒரு நடபாதை அப்படியே போகுது. அதுக்குள்ளால அப்படியே போகலாமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இருக்கு எல்லாமே இருக்குது, இருந்து கதைக்கக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்குது. அப்படியான இடம் டைமை போக்காட்டலாம். கூடுதலாக நீங்கள் யாரோட வாரம் வந்தீங்கன்னாலும் இங்கே டைமை போக்காட்டக்கூடிய மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க, இதுல இருந்து ஒரு வியூவை காட்டுறேன். ஒவ்வொரு இடத்துல இருந்து பார்க்க வித்தியாசம் வித்தியாசமான வியூவாக இருக்குது. இதுலேருந்து பார்க்க இலங்கை இப்படி ஒரு அழகாண்டு பார்க்க சொல்ல தோணுது. இப்படியே பாருங்க, அங்கால கட்டிடங்கள், அதே மாதிரி இப்படியே பாலம், இதில் வந்து மரங்கள்லாம் நட்டுருக்கணும். இதெல்லாம் செயற்கையாக திருப்பி கொண்டு வந்து வச்ச மரங்கள்னு சொல்லலாம். இந்த தென்னை மரங்கள் எல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா கட்டுகள் இருக்குது. இந்த கட்டுகள்லேயே வந்து நிறைய பேர் இருக்கக்கூடிய மாதிரி அமைச்சிருக்கணும். இந்த தென்னை மரங்கள் எல்லாம் இந்த ஃபோர்ட் சிட்டி கட்டைக்குள்ள கொண்டு வந்து வச்சவ. அது பார்த்தீங்கன்னா இப்போ வளர்ந்து தேங்காயம் காய்க்கிற அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் பெருசாக தான் கொண்டு வந்து வச்சவ, தேங்காயம் காய்ச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அழகாக இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா வேலையில் நடக்குதான் போல இப்போ தென்னந்தோப்புக்குள்ளால நடந்து போகிற மாதிரி கிடக்கு. பார்த்தீங்கன்னா சுற்றி வர தென்னை மரங்களும் வச்சிருக்கேன். இப்படியே பாருங்க, ஃபோர்ட் சிட்டின்ற வேலையில் வந்து இன்னும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கு. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்க, எங்களை வந்து இன்னும் பெருப்பிச்சு கொண்டிருக்கணும் ஃபோர்ட் சிட்டியை. இதுண்ட பரப்பை வந்து பெருப்பிச்சு கொண்டிருக்கணும். எங்களை மண்ணுகளெல்லாம் போட்டு கல்லுகளெல்லாம் போட்டு கொண்டிருக்கணும். ஆனால் வேலை நடந்து கொண்டான் இருக்குது. இப்படி இந்த பார்க்க உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வித்தியாசம், எவ்வளோ தூரம் முள்ளுக்க வந்துக்கிறோம்னு கடற்கரையிலேருந்து பார்க்குறீங்களா? நன்றி நன்றி. எங்கேருந்து வந்துக்கிறீங்க? கட்டன்லேருந்து வந்துக்கிறீங்க, ஃபேமிலியாக வந்துக்கிறீங்க. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு ஒரு
ஓகே ஓகே. உங்களோட பேர் என்ன பேர்?
ரெண்டு பேர் வாசுதேவ்.
வாசுதேவன். ஓகே ஓகே சரி, சந்தோஷமா? ஓகே, ஹாய் அக்கா, பாய் பாய். ஃபோர்ட் சிட்டிக்கு இங்கால வேலைகள் நடக்குது, அதை தானே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கால பெரிய வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது பாருங்க. ஏதாவது கட்டிடம் அமைக்க போயினா போல நடக்குது, அதுக்கான வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. இங்கால போகிறக்குன்னு இங்கால ஒரு கார்பெட் போட்டிருக்கணும், அதுவும் சிவத்த கலர் கார்பெட். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெஸ்டாரண்ட் பீச்சுகள் இருக்குது, அது மட்டும் நடந்து போகிறதுக்கு தனியாக ஒரு சிவத்த கலர் கார்பெட் போட்டிருக்கணும் பாருங்க. இங்கால வந்து சைக்கிளிங் போகிறக்கும் தனியாக பிரித்து வச்சிருக்கணும் பாருங்க. ஒவ்வொரு ஒரு ஆங்கிள் இருந்து பார்க்க Colombo நகரமோட அழகா இருக்குண்டு.
நிறைய மக்கள் வந்துட்டு போகிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டவர்களும் வந்து போகிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, எவ்வளோ வெளிநாட்டவர்கள் வந்து போயினும். இங்க பாருங்க, நிறைய சுற்றுலா பயணிகள் இப்போ இலங்கைக்கு வரையினோம். இதால் ஃபோர்ட் சிட்டி வேலையில் நடக்குது. வெளியில் சொன்னேன் தானே. இங்க பாருங்க, அந்த இதை இன்னும் பிரிப்பிச்சு கொண்டிருக்கேன் நான் நினைக்கிறேன். அப்படி நாங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டை நோக்கி தான் போகிறோம் முழுக்க. முதலே வந்த உடனே ஒரு பீச் ஒன்று வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அமைதியான பீச்சாக தான் இருக்கும். இதில் எந்த வித ஆக்டிவிட்டிஸும் இருக்காது. அதே மாதிரி இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. மேலேருந்து நாங்கள் வியூவை பார்க்கலாம். இந்த ஃபோர்ட் சிட்டியின் அழகை வந்து மேலேருந்து சும்மா சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான ஒரு வியூ பாயிண்ட் தான் இது. இதில் மாதிரி பார்க்கலாம் நீங்கள். இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் கடற்கரைக்கும் நாங்கள் அங்கே அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் அப்படி நடந்து போகிறோம். இதில் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தா தெரியும், கிணக்க பேர் வந்து நடைப்பயிற்சி செய்வினோம். இல்லை பாருங்க, ஓடிக்கொண்டிருக்கணும், வாக்கிங் போயினோம். இது ரெண்டாவது பீச். இப்போ நாங்கள் வந்திருக்கிறத பார்த்தீங்கன்னா முதல் நாங்கள் அதில் ஒரு நுழைவாயில் பார்த்துருப்போம் இந்த பீச்சுண்ட. இது ரெண்டாவது நுழைவாயில் இந்த பீச்சுண்ட. இதில் நீங்கள் வரப்போறீங்கன்னா கூட இதில் வாகனங்களை விட்டுட்டு நீங்கள் எந்த பீச்சுக்கு பாருங்களோ அதுக்கு வந்து நின்று கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் நடப்பாதையிலிருந்து கடற்கரைக்குள்ளே போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்படியே கடற்கரையால் இப்போ நாங்கள் அந்த ஃபோர்ட் சிட்டி சீன நகரத்தின் கடற்கரையில் போய் என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்கு. நம்ம அதெல்லாத்தையும் அப்படியே காட்டி கொண்டு அடுத்தா தான் நான் உங்களுக்கு உணவகங்கள் காட்டப்போறேன். இதில் இருக்கிற என்ன மாதிரியான உணவகங்கள் இருக்குண்டு. கடற்கரையில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்கு. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளால போக போகிறோம், உங்களுக்கு இறங்க போகிறோம் மணலுக்குள்ள. இதுலேருந்து பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க எப்படி இருக்குண்டு. நிறைய மக்கள் வந்து கடற்கரையில் இருக்கணும். அப்படியே இங்க பாருங்க, இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய வியூ பாயிண்ட் இருக்குது. இது கிஞ்சாலாம் ரெஸ்டாரண்ட்டுகள் அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்குது. கடலில் போட் ஆக்டிவிட்டி எல்லாமே இருக்குது. பாருங்க, அண்ணன் அந்த ஸ்பீட் போட்டில் போகிறார், இந்த பைக் போட் மாதிரி அதில் நடக்குது மக்களே. இங்கே வேறங்க அப்படியே ஆளை கூட கடலுக்கு போட போயினாம். இங்கே வேறங்க கடலுக்கு கொண்டே போடினா அப்படியே எங்க சரி ஆள் அங்கே வேற உங்களோட கடலுக்கு கொண்டு இழுத்து போடு. இப்போ நாங்கள் கடற்கரைக்கு வந்து விட்டோம். பாருங்க, இதுதான் ஃபோர்ட் சிட்டின்ற கடற்கரை, உல்லாச கடற்கரைன்னு சொல்லலாம். பாருங்க, நிறைய மக்கள் வந்து குளிச்சு கொண்டிருக்கிறாங்க இங்காலையெல்லாம். அதை நீங்கள் அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இங்காலையெல்லாம் நிற்கணும். அப்படி இது பார்த்தீங்கன்னா தூரங்கானா போகுது இந்த கடற்கரை. அங்கே தொங்கல் மட்டும் போகுது, அந்த முதல் காட்டினால் அது மட்டும் போகுது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, Colombo நகரம். இப்போ பார்த்தீங்கன்னா இருளுது, டைமிங் வேற வேற போய்க்கொண்டே இருக்குது. பாருங்க, குளிச்சுட்டாக்கள் வந்து கொண்டிருக்கணும் வெளியில. இதில் எல்லா இடத்துலையும் குளிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பந்து கட்டின இடங்களுக்குள்ள உள்ளதான் குளிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கணும். இந்த பாருங்க, எவ்வளோ மக்கள் இருக்கணும், குடும்பம் குடும்பமாக வந்து குளிச்சு விளையாடி கொண்டிருக்கணும். இவங்க குழந்தை பிள்ளை குளிச்சுட்டு ஓடினோம். இதில் வேற இந்த ஃபோர்ட் சிட்டின்னு இருந்தது, இதில் வந்து ஊஞ்சல் இருந்தது முதல்ல. இந்த ஊஞ்சல் வந்து இப்போ இல்லை, அறந்துட்டு போடாது. இதில் ஃபோட்டோஸும் எடுக்கலாம் அப்படியே. இதில் வேறங்க மக்கள் அப்படியே கரையோரமாக நிறைய பேர் திரண்டு போயிருக்கணும். அதே மாதிரி அங்கேருந்து செக்யூரிட்டியும் பார்த்து கொண்டிருக்கிறார், யாராவது கடலுக்குள்ளே தூரங்கள் அதில் போனால் காப்பாற்றுறதுக்கு. அதே மாதிரி இந்த போட்டிங்கும் இருக்குது பாருங்க, இந்த போட்டிங் சவாரி இதுகளும் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். இந்த அட்வென்ச்சர் பயணங்களும். இவ்வளோ மக்கள் இருக்கு நம்ம இந்த கரையோரத்தில். அங்கால உணவகங்கள் இருக்குது. உணவகத்துக்கு போகக்கு முதல்ல நல்ல வாசமாக இருக்குது. வருஷத்தில் இன்றைக்கு ஃபோர்ட் சிட்டியோட கொண்டாடினோம் மக்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த உல்லாச கடற்கரைன்னு சொல்கிறது. Colombo ல இருக்கிற இப்போ பெரிய ஒரு உல்லாச கடற்கரைண்டா இந்த ஃபோர்ட் சிட்டியை சொல்லலாம். இங்கே வேறுங்க வேறு நாட்டு ஆக்கள் எல்லாம் வந்திருக்கணும் இங்கே, ஜப்பான் சீனா ஆக்கள் எல்லாம். இதில் அப்படி வேறுங்க எவ்வளோ அழகா இருக்குண்டு. இதுதான் மக்களே என்ஜாய்மெண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே குளிக்க இயலாது. அதை மாதிரி சொன்னா தானே, அதுக்கு மட்டும் தான் குளிக்க விட்டுருக்கேன் நம்ம ஆக்களை. சூரிய ஒளி நாங்கள் வாங்குறதுக்குண்டும் அந்த கதிரையில் வச்சிருக்கணும் ஃபுல்லாக. இதில் குளிச்சுட்டு வந்து நாங்கள் சன் பாத் எடுக்கலாம். பாருங்க, அங்கே வந்து அந்த கொட்டை இருக்குது, அது வந்து ரெஸ்டாரண்ட்டாக மாற்றி இருக்கணும். அங்கே ஹோட்டலெல்லாம் ரெஸ்டாரண்ட். இப்படி பாருங்க இவ்வளோ மக்கள் இருக்கணும் இதில். இந்த இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்குரிய ஆக்டிவிட்டிஸ்கள், விளையாட்டு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்குது. பந்தில் துள்ளுறது, பந்தில் பாயிறதுன்னு சொல்லி எல்லாம் இருக்குது. இந்த பாருங்க நிறைய பிள்ளைகளும் விளையாடி கொண்டிருக்கணும் இதுக்குள்ள. இங்க பாருங்க, இதெல்லாம் முதல் இல்லை, இதெல்லாம் புதுசாக வந்திருக்கு இப்போ. இந்த இதெல்லாம் இப்போ தான் நான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். பாருங்க இவ்வளோ மக்கள் உண்டு. பாருங்க இங்கால அப்படியே நிறைய கேம்ஸும் வச்சிருக்கணும். அதே மாதிரி அட்வென்ச்சர் கேமுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிற இடம் எப்படி இருக்கிறாங்க பீச்சை. வந்த ஒரு அனுபவம் கிடைக்கும்ன்றக்கான தான் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி கொண்டிருக்கிறேன். இதில் பாருங்க, இதுலேயும் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். இது வந்து பார்ட்டி போட்டுகளும் இருக்காம இங்கே பார்ட்டி பண்ணக்கூடிய போட்டுகளும் இதில் வந்து எடுத்துக்கொள்ளலாமாம். அதே மாதிரி இந்த கடற்கரையோட சேர்ந்து இங்கால மிகப்பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்படி சுற்றி வர பார்த்தீங்கன்னா இதில் ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது. அதே இப்படி உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன மாதிரியான ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது, எப்படி இருக்குன்னு எல்லாம்.
இப்போ இதில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் அதெல்லாம் அப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். என்ன மாதிரி ரெஸ்டாரண்ட் இருக்குது, இதில் இருந்து சாப்பிட்ற கேட்ட மாதிரி தான் இதை அமைச்சிருக்கேன். நம்ம கொட்டையை நீங்கள் இப்போ இதில் வந்து எடுத்துக்கொண்டு போய் ஆர்டர் எடுத்துக்கொண்டு போய் அதில் நடுவில் சாப்பிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு இந்த மாதிரி தான் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நூடுல்ஸுகள் அதெல்லாம் இருக்குது. கூடுதலான மெனுகளும் பார்த்தீங்கன்னா சைனீஸ்லேயும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, சைனீஸ்லேயும் போட்டிருக்கு. நாம் இங்கால பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது பாருங்கள். இதுலேயும் வந்து நூடுல்ஸுகள் அதெல்லாம் இருக்குது. எல்லா மெனுவிலையும் பார்த்தீங்கன்னா China எழுத்தோட வச்சிருக்கிறேன், விளங்கக்கூடிய மாதிரி. இது பாருங்க, அப்படியே ஃப்ரைட் ரைஸ், கொத்துகள் அந்த அப்படியான ஐட்டங்கள்லாம் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இங்கால சாக்லேட் பஃபல் அதெல்லாம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சாயும் இருக்குது, பார்த்தீங்கன்னா டீ அதெல்லாம் இருக்குது. ஹாய் ஹாய், ஓகே, இப்படி நிறைய பேரை சந்திக்கிற மக்களே. அதே மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட்கள் வந்து பூட்டி கிடக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு பண்டிகை காலம்ன்றால லீவ் எடுத்து வீட்டை போயிட்டு நம்ம வரையில அப்படியும் இருக்குது. நல்லா அழகாகவும் வச்சிருக்கிறேன். பழமைய வரைக்கும் இங்கே கூட ரெஸ்டாரண்ட் இருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இன்றைக்கு குறைவாக இருக்குது. இதில் பாருங்க, அப்படியே ஜாலியெல்லாம் இன்னும் ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் அப்படியே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பீட்சா அது எல்லாம் இருக்குது இங்கால. இதுதான் பார்த்தீங்கன்னா இருந்து சாப்பிட்ற கொட்டகை. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே ஓலையால் பின்னப்பட்ட கொட்டகைன்னு சொல்லலாம். நல்லா குளிர்மையாக இருக்கும் இதில் இருந்து சாப்பிட. அதே மாதிரி நடுவில் வந்து ஒரு பப் இருக்குது, ஒரு பார் இருக்குன்னு சொல்லலாம். இது பாருங்க, நடுவில் ஒரு பார் இருக்குது. இதுலேயும் வேண்டி யாரும் குடிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, அப்படியே சுற்றி காட்டுறேன். அதே மாதிரி அங்கால வந்து சவர்மா, அதே மாதிரி மோமோஸ் எல்லாம் இருக்குது. எத்தனை பேருக்கு மோமோஸ் பிடிக்குமோ இல்லையா? எனக்கு பிடிக்கும். இஞ்சால வந்தாலும் அந்த அப்படியான வாசனை இருக்குது பாருங்க. இஞ்சால வந்து ஐஸ்கிரீம் கடை இருக்குது. ஃபுல்லாக வந்து ஐஸ்கிரீம்கள், அதில் ஒரு ஒரு வித்தியாசமான ஐஸ்கிரீம் வச்சிருக்கிறேன். எல்லா ஃப்ளேவர்லேயும் இருக்குது. அதே மாதிரி இங்கால பாருங்க, மோமோஸ், பரோட்டா, சவர்மா அந்த எல்லாம் இருக்குது. இங்கே என்னென்ன இருக்குன்ற லைட்டாக அப்படி காட்டிட்டு போகிறேன் மெனக்கடாமல். இதை பாருங்க, பாபிக்கு போட்டு கொண்டிருக்கேன். விலைகள் கொஞ்சம் கூட தானே இங்கே வெளியிலே ஒப்படைக்க. வெளிநாட்டவர்களும் வந்திருக்கிறார் நிறைய. இது என்ன ஒரு சாப்பாட்டு கடை. இந்த வெளியில் பாருங்க, இது வந்து சிக்கனோட சேர்ந்த மாதிரி ஒரு சாப்பாடு 1990 ரூபா. கூடுதலாக வந்து 1000 ரூபாய்க்கு மேலான் உணவுகளும் இருக்குது.
இங்காலையும் பாருங்க, ஜாலியன் ரைஸ் கொத்து வளதல் இருக்குது. இது 1000 ரூபா 700 ரூபாக்கெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விலை குறைவாக இருக்குது. உள்ளதுக்கு இதுக்கு பார்த்ததுக்கு இந்த கடையில் விலை குறைவாக இருக்குது சாப்பாடு விலை. இது பார்த்தீங்கன்னா வளமையாக நாங்கள் வேண்டுற மாதிரி ப்ரைஸ்லாம் இங்கேயும் போட்டிருக்கிறோம். அதான் இங்கே ஆக்களும் கூடவா இருக்குன்னு நினைக்கிறேன். தனியாக ஒரு கொத்து கடை இருக்குன்னு நினைக்கிறேன், அம்மாச்சி கொத்து. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிக்கன் கொத்து எல்லாம் போட்டிருக்கீங்கன்னா உங்களோட சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடலாம். அவ்வளோ சாப்பாடு வகைகள் இருக்குது. பாருங்க, இந்த சீன நகரத்துக்கு இவ்வளோ மக்கள் வந்திருக்கணும் அப்படியே. இன்றைக்கு உங்களுக்கு சீன நகரம் காட்டியிருப்பேன். இப்போ நான் இதிலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. ஏனெண்டா நான் மாட்டுப்பட்டுட்டேன்னு சொல்லலாம். இப்போ நான் இங்கேருந்து அங்கே வெளியில் போகிறோம்டா கார்லாம் போகணும், அப்படி இல்லாட்டி ஏதோ ஒன்று எடுக்கத்தான் வேணும். ஆனால் இங்கே நான் வந்தது பார்த்தீங்கன்னா நடந்தான் வந்தனாங்க, நடந்தான் வந்தேன். அதனால் இப்போ ஏதாவது ஒரு வாகனத்தை எடுத்து வெளியே வரணும். இதில் இருந்த நேரம் நிற்க நிற்க எந்த ஒரு வாகனத்தையும் எடுத்து போக இல்லாத ஒரு நிலைமை இருக்கும். அப்படி இல்லாட்டி நடந்து தான் போக வேண்டியிருக்கும். கோல்ஃபேஸுக்கு போனாலும் அதே பிரச்சனை. கோல்ஃபேஸுக்கு போனால் வாகனமே கிடைக்காது. ஏண்டா வாகன நெரிசல் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பண்டிகை காலத்தில் முற்று முழுதாவே கோல்ஃபேஸ் ஏரியா ஃபுல்லாகவே வாகன நெரிசல். அதனால் நாங்கள் ஆன்லைனில் பிக்மி போட்டாலோ இல்லை ஊபர் போட்டாலோ வராது. இப்போ நாங்கள் யாரையாவது ஒரு ஆளை பிடிச்சி தான் இங்கிருந்து வெளிக்கிட வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அதனால் இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி வந்து ஒரு பிரியோசனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே நேரில் வந்து பார்த்த ஒரு அனுபவத்தை தந்திருப்பேன்னு நினைக்கிறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. நிறைய வாகனங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொண்டு இருக்குது. இதை பார்க்க தான் பயமாக கிடக்கு, நீ எப்படி வெளியேற போறேன்ட்டு. ஓகே, அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் என்ன நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி.